நீங்கள் வந்து எளிமையான வீடுன்னா இப்போ வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக நீங்கள் உங்கள்கிட்ட உடல் உழைப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பெரிய வீடு கேட்கும். பெருசாக இருக்கணும், உங்கள் வீடு பெருசாக இருக்கணும்னு உங்களுக்கு தே தோணும். நீங்கள் வந்து உடல் உழைப்பிலே ஈடுபடலை, பெருசாக உங்களுக்கு உடல் உழைப்பு எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுடைய இருப்பிடம் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுன்னா பெரிய ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுவே நல்ல உடல் உழைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல சுறுசுறுப்பாக இருக்கீங்க, விளையாடுறீங்க, ஆடுறீங்க, பாடுறீங்க, ஓடுறீங்க, அப்படி உடலுக்கு பயங்கர வேலை கொடுக்குறீங்க, ஆனால் நல்லா படிக்கிறது அதெல்லாம் இருக்கீங்க. ஆனால் உடலுக்கு பயங்கர வேலை கொடுத்தீங்கன்னா எளிமையான வீட்டில் தான் உங்களுக்கு வசிக்கணும்னு தோணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஜப்பானியர்கள் எடுத்துக்கிட்டோன்னா கடினமாக உழைப்பாங்க, நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் எளிமையான இருப்பிடத்தில் தான் வசிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு எளிமையான சின்ன இருப்பிடத்தில் அவங்க வந்து படுக்கிற பெட்டுக்கு அடியிலேயே அதை வந்து பலவிதமாக பயன்படுத்துவாங்க. பெட்டுக்கு அடியிலேயே எல்லா பொருள்லாம் வைக்கிற மாதிரி சோகத்தோட ஒரு செல்ஃபு, அதை அப்படி சோகத்தோட லாக் பண்ணிடுவாங்க. அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே செல்ஃப் இருக்கும். இப்படி எளிமைக்குள்ளேயும் நம்ம வந்து நல்லா வாழ முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய. ஆனால் அவங்க நல்லா உழைப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க நல்லா உடல் உழைக்கிறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த வட மாநில தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வசிக்கிற இடம் சின்னதாக ஒரு ரூம் இருக்கும். அதில் பார்த்தா இருபது பேர் படுத்து கிடப்பாங்க. இருபது பேர் படுத்து கிடப்பாங்க கொசு கடியிலையும். காரணம் என்னென்னா ரொம்ப உடல் உழைப்பாளிகள் அவங்க. உடல் உழைப்பாளிகளுக்கு அந்த சகிப்புத்தன்மை இருக்கும் ரொம்ப அதிகமாக. சகிப்புத்தன்மைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்காக வந்து ஒரு சின்ன ரூமுக்குள்ளே இருபது பேர் படுக்கணும்னு நான் சொல்லலை. ஏன் வந்து ஒருத்தர் பெரிய வீட்டை விரும்புகிறார்கள்? ஒரு வீடுன்னா இன்றைக்கி பெருசாக இருக்குது, எனக்கு அப்படி இருக்கணும், இங்கே இருக்கணும், இங்கே ஒரு பால்கனி வேணும், அங்கே இது வேணும், எனக்கு ஒரு ரூம் வேணும், எனக்கு ஒரு ரூமு, இங்கே ஒரு பெரிய டிவி கால் வேணும், பூஜை ரூம் வேணும், இப்படி ஒரு படுக்கைன்னா அது இன்னும் பெருசாக இருக்கணும். இப்படி ஏன் என்ன இப்படி ஏன் விரும்புகிறாங்கன்னா அது உடல் உழைப்பு இல்லாதனால தான். சோம்பேறிகள் தான் இந்த மாதிரி ஆசைப்படுவாங்க. நல்லா உடல் உழைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய வீடை விரும்ப மாட்டாங்க. நல்லா சுறுசுறுப்பாக உடல் உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க பெரிய வீடுகளை விரும்ப மாட்டாங்க. எளிமையான வீடுகளில், ஆனால் அதில் நிறைவான வசதிகளை புத்திசாலித்தனமாக அதில் எப்படி நிறைவான வசதிகளை ஏற்படுத்துறது. வீடு சின்னதாக தான் இருக்கும், அதுக்குள்ளே அங்கே அங்கங்கே பீரோ, இது மேலே லாக்கு, அங்கே இதை வச்சுக்கலாம், இங்கே இதை வச்சுக்கலாம் அப்படின்னா அதில் ஒரு ஒழுக்கம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும், அதெல்லாம் இருக்குது. அப்போ எளிமையை விரும்புகிறவர் யாருன்னா உடல் உழைப்பில் ஆர்வம் உடையவர்கள் தான் எளிமையை விரும்புவாங்க. அது சோம்பே உடல் உழைப்பதிலே நடக்கிறதுக்கே கூச்சப்படுறாங்க. எங்கே போனாலும் வண்டி தான், உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது, உடல் உழைப்பில் ஈடுபடுறது கிடையாது, நடக்கிறதுக்கே விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வீடு பெருசாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எளிமையான வீடுகளே பார்க்க முடியல. முன்னாடிலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெலாம் வீடு கிடைக்கும். ஆயிரத்தி சின்னதாக ஒரு வீடு இருக்கும். அந்த மாதிரி எளிமையான வீடு, அந்த வீட்டில் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எளிமையான வீட்டில் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். சோம்பேறித்தனம் பெரிய வீடுகளில் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. ஏன்னா அந்த வீடு உங்களுக்கு பெருமையானதாக மாறிவிடும். எளிமையான வீட்டில் வசிக்கும்போது ஏன் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா, எளிமையான வீடு அப்படிங்கும்போது அந்த வீட்டில் உங்களுக்கு என்ன பெருமை? என்னுடைய வீடு, என்னுடைய வீடை பாருங்கள் அப்படின்னா, உன்னுடைய வீடு என்னப்பா சின்னதாக தானே இருக்குது, அதில் என்ன உனக்கு பெருமை? ஆனால் அந்த அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் எவ்வளோ அன்பாக இருக்கிறோம் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு பெருமை. அதுவே நீங்கள் வீடு பெருசாகிடுச்சுன்னா, என்னுடைய வீடு பாருங்கள் எவ்வளோ பெருசு, அந்த வீடு பெரும் பெருசாக இருக்கிறதே உனக்கு உன்னுடைய பெருமையாயிடும். அதுக்குள்ளே நீ மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா அந்த வீடு பெருசாக இருக்குல்ல, அதையே நீ பெருமையாக சொல்லிப்ப.
அதுவே வந்து வீடு சின்னதாக இருக்கு பாரு, அவங்க வந்து என்னுடைய வீடு பாரு அப்படின்னு வீட்டை காட்டி பெருமை அடைய முடியாது. ஏன்னா வீடு சின்ன வீடாக இருக்குது. அப்போ அதில் என்ன பெருமையை தேட முடியும்? அதை தாண்டி அங்கே வந்து அவர் தனது பெருமையாக எதை எதை குறிப்பிட முடியும் பிறருக்கு அப்படின்னா, நாங்கள் அன்பாக இருக்கிறோம், அந்த வீட்டுக்குள்ளே அன்பாக இருக்கோம், கணவன் மனைவி இருவரும் ரொம்ப காதல் காதலர் காதலர்கள் போல் இருப்போம், நெருக்கமாக இருப்போம், எங்களுக்குள்ள இடைவெளி குறைவு, அது சின்ன வீடு, அதனால் எங்களுக்குள்ள அதிகமான பிரிவுகள் எதுவுமே இருக்காது, ரொம்ப அந்யோன்யமாக இருப்போம். அதுவே பெரிய வீடு இருந்தால் மனைவி ஒரு ரூமில் இருப்பாங்க, கணவன் ஒரு ரூமில் இருப்பாங்க, இவர் மொட்டை மாடியில் இருப்பார், இவங்க பால்கனியில் இருப்பாங்க, இந்த அம்மா கொஞ்ச நேரத்தில் பூஜை ரூமுக்கு வந்துடுவாங்க, இந்த அம்மாவை தேடி இவர் வந்து பூஜை ரூமுக்கு வரும்போது அந்த நேரம் பார்த்து அந்த அம்மா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு போயிடுவாங்க, கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி அப்போ ஃபோன் போட்டு நீ எங்கே இருக்க அப்படின்னோடனே நான் பக்கத்து ரூம், அப்படியா நான் இங்கே மேலே போயிட்டு கீழே வந்தேன், அதுக்குள்ளே நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி. அதனால் எளிமையான வீட்டில் தான் ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எளிமையான வீடை யார் விரும்புவாங்கன்னா இந்த உடல் உழைப்பாளிகள் இருக்க பாருங்க, அவங்க எளிமையான வீட்டில் தான் ஆசைப்படுவாங்க. யார் பெரிய வீடுகளாக இருந்தால் உடல் உழைப்பில் ஈடுபடாத சோம்பேறிகள் இருக்காங்க, அவங்க தான் வந்து பெரிய வீடுகளை ஆசைப்படுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஜப்பானியர்களை எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன வீடுகளை தான் விரும்புவாங்க. சின்ன சின்ன வீடுகள் அவங்களால பெரிய நல்ல உழைப்பாளிகள், நிறைய வருமானம் வரும், இருந்தாலும் அவங்க பெரிய வீடுகளில் வசிக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அதே போல் இந்த நார்த் இந்தியனை பார்த்துக்கிட்டிங்கன்னா வட இந்திய தொழிலாளர் பார்த்திங்கன்னா கடுமையாக உடல் உழைப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா சின்ன வீடுகளில் பத்து பதினஞ்சு பேர் தங்கிட்டு இருப்பாங்க. அதை எப்படி அவங்க சம சகிச்சு ரொம்ப சகிப்புத்தன்மை வந்துடும். அந்த உடல் உழைப்பாளிகளுக்கு நல்ல சகிப்புத்தன்மை வந்துடும். ஏன்னா படுத்தோடனே தூக்கம் வந்துடும். நல்லா உடல் உழைக்கிறவங்களுக்கு படுத்தோடனே தூக்கம் வந்துடும். இந்த சோம்பேறியாக இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் தூக்கமே வராது. உடல் உழைக்காதவன் அவன் உடம்பு சொன்னால் கேட்காது, தூக்கமே வராது. அப்போ தான் என்னடா இது தூக்கம், ஆனால் தூங்கணுங்கிற ஆசை இருக்கும், நல்லா தூங்கணும் அப்படின்லாம் கனவெல்லாம் காணுவாங்க. ஆனால் தூக்கம் வர, ஏன்னா வராதில்ல, வராத ஒரு விஷயம் தூக்கம். அதனால் அவங்களுக்கு இப்போ தூங்குவதே பெரிய கனவாக இருக்கும். நல்லா தூங்கணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்கும். நான் தூங்குனதே கிடையாது. ஏன்னா உடல் உழைச்சாதானே உடம்பு உடம்பு நல்லா தூங்கும், களைப்பு இருக்கணும், உடம்புல களைப்பு இருக்கணும். அப்போ இப்படி அவங்களுக்கு தூக்கமே வராதா? அவன் தூங்குவதே பெரிய விஷயமா நினச்சி பெட்டு வாங்குவாங்க, கட்டில் வாங்குவாங்க. ஆனால் அந்த உடல் உழைப்பில் உடல் உழைக்காதவர்கள், உடல் உடல் உழைக்காத அந்த சோம்பேறிகளுக்கு தூக்கமே வராதா? அவங்களால வந்து ஆனால் பெட்டு கட்டில் எல்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா நல்லா உடல் உழைக்கிறவங்க சும்மா பாயில் படுத்தோடனே தூங்கிடுவாங்க. அவங்களுக்கு வீடு மெத்த பெரிய வீடாக இருக்கணும், ஏசி கீசி அப்படியெல்லாம் ஃபேன் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாகவே அவங்க, ஏன்னா தூக்கங்கிறது ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எளிமையான இந்த உடல் உழைப்பாளிகள் எளிமையாக தான் விரும்புவாங்க. நீங்கள் எளிமையை விரும்பணும் அப்படின்னா நீங்கள் நல்லா உடல் உழைக்கணும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். எளிமையை விரும்புனீங்கன்னா உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். எளிமையை விரும்புகிறவர் யார்? நல்ல உடல் உழைப்பாளிகள் தான் எரு எளிமையை விரும்புவாங்க. நல்லா நல்ல இது. சரி, ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம்.